அன்றாட வாழ்க்கையில் அடிக்கடி ஏற்படும் களைப்புகளுக்கு பின்னால் மறைந்திருக்கும் முக்கியமான குறைபாடு எது தெரியுமா? உங்களுக்கு இந்த ஊட்டச்சத்து குறைபாடுதான் எண்பது சதவீதம் களைப்பிற்கு காரணம். எனக்கு எல்லாம் நார்மல் தான், ஆனா ஏன் இவ்வளவு களைப்பாயிருக்கு? நம்மில் பலர் இந்த கேள்வியை தினமும் அடிக்கடி உச்சரித்துக் கொண்டு உயிர் வாழ்றோம். மருந்துகள், மாத்திரைகள் எதுவும் இல்லாமல் உணவின் மூலம் சரியாகும் இந்த ஊட்டச்சத்து குறைபாடு பற்றி உங்களுக்கு தெரியுமா? உணவு என்பது வெறும் சாப்பாடு மட்டும் இல்லை. அது உங்கள் உயிரின் சக்தி. உங்கள் ஹார்மோன்ஸ், நரம்பு, ஹார்ட், மூளை எல்லாமே உணவால் தான் இயங்குகிறது. அதில் ஒரு நியூட்ரியன்ட் கூட மிஸ் ஆயிட்டா உங்கள் உடல் அலாரம் கொடுக்க ஆரம்பிக்குது. அதுதான் களைப்பு. இன்று நீங்கள் புரிந்து கொள்ளும் இந்த சின்ன மாற்றம் நாளைய உங்கள் ஆரோக்கியம், உற்சாகம் மற்றும் வாழ்வியல் உத்வேகத்தை உருவாக்கும். இது உங்கள் உணவை உண்மையாகவே மருந்தாக்கும் மற்றும் இயற்கையாகவே உங்கள் சக்தியை மீட்டெடுக்கும் தொடக்கமாக இருக்கலாம். மேலும் ஆழமாக தெரிந்து கொள்வதற்கு உணவே மருந்துடன் இணையவழி கருத்தரங்கில் இப்போதே இணைந்து கொள்ளுங்கள்.